அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார்.
ஒன்னு பேதுரு ஒன்னாம் அதிகாரம் மூணாவது வசனம்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு அளித்திருக்கிற எதிர்கால நம்பிக்கையை நினைத்து அந்த நித்திய சுதந்திரத்தை நமக்கு கொடுப்பாரே, அதை நினைத்து அவரை ஸ்தோத்திரான துதிக்கிறார் பேதுரு. நமது தெரிந்து கொள்ளுதல் ஆச்சரியமானது. ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்டாரே, அந்த தெரிந்து கொள்ளுதலே ஆச்சரியமானது. ஏன்னு கேட்டா பவுல் எபேசியர் ஒன்னு நாலுல எழுதுறாரு, அந்த தெரிந்து கொள்ளுதல் எப்போ தெரிஞ்சுக்கிட்டாரா? உலக தோற்றத்துக்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடி. அப்ப நம்ம தெரிந்து கொள்ளுதல் இன்றைக்கோ நேற்றோ அல்ல, உலக தோற்றத்துக்கு முன்னமே கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டார் என்றால் நமது தெரிந்து கொள்ளுதல் எத்தனை மகத்துவமானது, ஆச்சரியமானது. பிதாவாகி தேவன் தெரிந்து கொள்கிறார், குமாரனை கிறிஸ்து ரத்தத்தால் நம்மை மீட்டெடுக்கிறார், பரிசுத்தாவி நம்மை வேறு பிரிக்கிறார். அப்படி திருத்துவம் நமக்குள்ளே கிரியை செய்து ரட்சிக்கப்பட்டவர் தான் நீங்களும் நானும். அப்படி ஒரு தெரிந்து கொண்டது இந்த ரட்சிப்பெல்லாம் முற்றிலும் இலவசமானது, அது நிரந்தரமானது, தற்காலிகமானது கிடையாது. ஆகவே தான் ஆண்டவர் நம்ம ஸ்தோத்திரம் பண்ணணும், நாம் பெற்ற ரட்சிப்புக்காக, நம்ம தெரிந்து கொள்வதற்காக. நமது நம்பிக்கை ஆச்சரியமானது. என்ன நம்பிக்கை? உலகத்தார் நம்பிக்கை இருக்கு பாருங்க, அது செத்த நம்பிக்கை. ஏன்னு கேட்டா அவர்கள் ஐஸ்வர்யம், அவருடைய புகழ், செல்வாக்கு எல்லாம் புல்ல போல பூவை போல தான். அது தோன்றி உடனே எந்த நேரம் மறைந்து போகிற தற்காலிகமானது. ஆனால் கிறிஸ்தவர்களின் நம்பிக்கை ஆண்டவர் இயேசு ஜீவனுள்ள தெய்வம், மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து உயிருள்ளவராயிருக்கிறார். அவர் உயிருள்ளவர், ஜீவனுள்ளவர். அவர் மூலம் ரட்சிக்கப்பட்டு அவரை நம்பியிருக்கிற நீங்களும் நானும் ஜீவனுள்ள நம்பிக்கையுடையவர்கள். நமது எதிர்காலம் ஆச்சரியமானது. இந்த முதலாவது நிருபத்தில் பேதுரு அவர்கள் ஆக மகிமையில தேவனை தோத்திரம் பண்ணோன்னு சொல்லி பாடுகளை மகிமுறுத்து எழுதுகிறார். ஆக பாடு வரும் பொழுது முறுமுறுத்து வேஸ்ட் பண்ணாதீங்க. ஆக கர்த்தர் அப்படி செய்தார், இப்படி செய்து விட்டா, அது செய்யல இது செய்யலன்னு சொல்லி வீணடிக்காதீங்க, முறுமுறுக்காதீங்க. ஒருவேளை இன்றைக்கு இது கேட்கிறவங்க இந்த எதிர்கால நம்பிக்கையற்றவர்களாய் ரட்சிக்கப்படாதிருந்தா, ஒருவேளை இழந்து போயிருந்தா மறுபடியும் திரும்பும்படி தேவன் அழைக்கிறார். மறுபடியும் திரும்பி ரத்தத்தால் கழுவி சுத்தம் பண்ணி பரிசுத்தப்படுத்தி தேவ பிள்ளைகள் ஆண்டவரை சார்ந்து கொள்ளுங்கள். அந்த எதிர்கால நம்பிக்கை கர்த்தர் கொடுப்பார். கர்த்தர் நம்மை கைவிடவே மாட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.